இன்று நவம்பர் 18 செவ்வாய்க்கிழமை செக்கெடுத்த செம்மல் தியாகச் சுடர் ஐயா வ உ சி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் மாவட்ட தலைவர் திரு அன்னை AKM Jagadeesan பிள்ளை அவர்கள் தலைமையில் மதிப்புக்குரிய மேயர் திரு கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் திருநெல்வேலி டவுன் வ உ சி அவர்களின் மணி மண்டபத்தில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகத் தலைவர் TKS Arunachalam, மாநில இளைஞரணி செயலாளர் ஹரிப்பிள்ளை, வ உ சி பேரவை மாநில துணைத் தலைவர் டவுன் திருவடி, முன்னாள் சேர்மன் திரு வெங்கட சுப்பிரமணியன், தச்சை முருகேசன் பிள்ளை, மீனாட்சிபுரம் மூர்த்தி, காந்தி நகர் கிளைச்சங்கம் சார்பாக திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி, திரு ஆவுடையப்பன், திரு கே செல்வ முருகன், திரு சம்பந்தமூர்த்தி, திரு உலகநாதன், திரு தெய்வநாயகம், திரு சங்கர நாராயணன், திரு சுப்பிரமணியன், இந்து வியாபாரி சங்க தலைவர் காசி, மாவட்ட இணை செயலாளர் தச்சை அருள்ராஜ், கணேசன், ரூபிநாத், பேட்டை இசக்கிமுத்து பிள்ளை, காவேரி பிள்ளை, வை கோபால், சிவந்திபுரம் வ உ சி நாராயணன் மற்றும் அனைத்து கிளைச்சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், மாவட்ட, மண்டல, மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.